ஏ படம் என்கிற இந்த திரைப்படத்தின்
வேற வந்துட்டு மோகன்ஜி மாதிரி ஆட்கள் வந்துட்டு அங்கே வந்துட்டு சென்சார் போர்டு சென்சார் போர்டாவே இல்லை, அது வந்து பிஜேபி சென்சார் போர்டாவே இருக்குது. அங்கே உள்ள தோழர்கள் யாருமே இல்லை. இங்கே வந்துட்டு மக்களுக்கான எந்த ஒரு விஷயத்தையும்
அவேர்னஸ் அம்பேத்கரை தயவு செய்து திரையில் வந்து நீண்ட நீண்ட காலத்துக்கு பிறகு வந்து பார்த்து
நீங்க வாங்க சார்.
பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் விவசாயியாக நான் நடித்துள்ளேன்.
Sir photo sir, photo photo sir, sir photo photo.
போராளியாக.
அண்ணா இங்க பார்த்தா பாருண்ணா.
இன்னைக்கு வந்து பெரிய போராட்டத்துக்கு பின்னர் வந்து இன்னைக்கு இந்த படம் வந்து அடுத்த வாரம் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. வந்து இந்த படத்தை வந்து அண்ணா வந்து வெளியிட்டு ஏற்கனவே ஆடியோ ரிலீஸ் அண்ணா தான் பண்ணி வச்சது. அதே மாதிரி இன்னைக்கு அண்ணா வந்து இதோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து வெளியிடுறாரு. இது அனைவரும் இந்த படத்தினை மக்கள் மத்தியில் எடுத்து சேர்ந்து வெற்றியடைய செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா, இது இந்த படத்தோட பேர் வந்து ஏ படம். ராஜகணபதி அவர்கள் அவேர்னஸ், அதாவது அம்பேத்கர் ரிட்டர்ன்ஸ். ராஜகணபதி அவர்கள் தயாரிப்பாளர். இந்த படத்தில் அம்பேத்கர் நடிச்சிருக்காரு. அவர் இந்த படத்தோட இப்போ அண்ணாவுக்கு வந்து கொண்டாடை போட்டி ஆமா சிவா.
இப்பொழுது எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் மக்கள் தலைவர் ஏ படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிடுவார். அவேர்னஸ் அம்பேத்கரை தயவு செய்து திரையில் வந்து நீண்ட காலத்துக்கு பிறகு வந்து பார்த்து
நீங்க வாங்க சார்.
பாபா சாஹேப் சூப்பர். பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் சாராக விவசாயியாக நான் நடித்துள்ளேன்.
Sir photo sir, photo photo sir, sir photo photo.
போராளி.
அதையும் தாண்டி தோழர் அருண்மொழி அவர்கள் போராடினாங்க.
சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் கேஸ்டன் சிவாக்கோ. இந்த படம் என்ன நோக்கம்னா, கடவுள், சாதி, மதம் இது மூணும் ஒருபோதும் மனித இனத்தை ஒருங்கிணைக்காது. காதல், ஜாதி, மதம், மொழி, இனம், நாடு கலந்து இந்த உலகத்தை ஒருங்கிணைக்கும். அந்த அடிப்படையில் எடுக்கப்பட்டதான் இந்த படம். ஆனால் இந்த படத்துக்குள்ளார ஒரு காட்சி இருக்கு, சென்சார் காட்சியே இந்த படத்துக்குள்ளார இருக்கு. அதனால வந்துட்டு இந்த படத்துல கிட்டத்தட்ட சாதிக்கு எதிராகவும் மதத்துக்கு எதிராகவும் சாதி மதத்தோட போராடினா இங்க ஒண்ணுமே நடக்காது. முக்கியமான ஒரு காட்சி, அம்பேத்கர் காட்சி வந்து இந்த திரைப்படத்துல இடம்பெறவோ கூடாது அப்படிங்கிற நோக்கத்துக்கு விடவோ மாட்டாங்க. இப்ப ஜனநாயகனுக்கு ஏற்பட்ட நிலைமை உங்களுக்கு தெரியும். இந்த படத்துல என்னன்னா, நடிகர்கள் மாஸ்கை போட்டுக்கிட்டு திருநங்கை விஜயுடைய ரசிகர்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு அவருடைய படத்தை அவருடைய மாஸ்கை பயன்படுத்தினதையே இங்க ரிமூவ் பண்ணணும்னு தான் சொல்றாங்க. ஆனா அவரே படம் நடிச்சு வந்திருந்தா எப்படி இங்க ரிலீஸ் பண்ணுவாங்க? அதனால விட மாட்டாங்க. இங்க எல்லாம் வேற வந்துட்டு மோகன்ஜி மாதிரி ஆட்கள் வந்துட்டு அங்க வந்துட்டு சென்சார் போர்டாவே இல்லை. அது வந்து பிஜேபி சென்சார் போர்டாவே இருக்குது. அங்க உள்ள தோழர்கள் யாருமே இல்லை. இங்க வந்துட்டு மக்களுக்கான எந்த ஒரு விஷயத்தையும் நாம ஏற்படுத்தவும் முடியாது. அந்த மாதிரி சூழல் இருக்குதுங்க. சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. இதை வந்துட்டு நாம எதிர்கொண்டு தான் ஆகணும். அதுக்கு வந்துட்டு அண்ணனோட தம்பியா நான் வந்துட்டு போராடிக்கிட்டு தான் இருக்கேன். திரைப்படத்துல மட்டும் இல்லை, இப்ப கூட திருவண்ணாமலையில ஒரு சாதி மறுப்பு திருமணத்துல தலைமறைவு ஆகிட்டு 3 மணிக்கு வரேன். ஏன்னா வந்துட்டு அந்த மாதிரி சூழல் தான் இங்க இருக்குது. காதல் வந்துட்டு எப்படி இந்த படத்தை வந்துட்டு நம்ம கொண்டு வரோம் அப்படிங்கிற சூழல்ல ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்துட்டு மதத்துக்கு எதிராகவும் சாதிக்கு எதிராகவும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இது எல்லாம் அம்பேத்கருடைய அம்பேத்கரோட பயோபிக்னு சொல்லிட முடியாது. அம்பேத்கர் வந்துட்டு என்ன சொன்னாரு, அம்பேத்கர் இப்ப சமகாலத்தில் இருந்தா என்னென்னலாம் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத ஒரு விவசாயி அம்பேத்கரா மாறி என்னென்னலாம் பண்ணாரு. அதனால வந்துட்டு அந்த திரைப்படம் வந்துட்டு எப்படி அழிக்கப்பட்டது, சென்சார் போர்டு அந்த காட்சி இருக்கிறதுனால இவங்க அதை அலோவ் பண்ணவோ கூடாது அப்படின்ட்டு முடிவு பண்ணாங்க. ரிவைசிங் கமிட்டிக்கு போனோம். அங்கேயும் இந்த கட்டுலாம் வாங்கிட்டு தான் வெளியில வரத்துக்கான முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம். இப்போ 2 மணி நேரம் 5 நிமிஷம் தான் படம் இருக்குது. ஆனாலும் அது வந்து கன்வே ஆகும். இப்போ சீமான் மாதிரி ஆட்கள் வந்துட்டு பார்ப்பனை கடப்பாறையை கொண்டு வந்துட்டு நாங்கள் வீழ்த்துவோங்கிறோம். நாங்கள் சொல்றோம், அம்பேத்கருடைய அறிவாயத்தை கொண்டு நாங்கள் எல்லாத்தையுமே வீழ்த்துவோம். அவர் சொல்றார் பார்ப்பனை கடப்பாறை மறுபடியும் மறுபடியும் எங்க போனாலும் வந்துட்டு இப்படி எல்லாருமே நாங்க வந்து பிராமணர்களுக்கு ஒன்றும் எதிரி கிடையாது. ஆனா பார்ப்பனருக்கு எங்க அண்ணன் வழியில நாங்க எதிரி. நான் வந்துட்டு
அம்பேத்கர் இன்று பிறந்திருந்தால் அவர் என்னென்னலாம் செய்திருப்பார், எப்படியெல்லாம் பேசியிருப்பார், இன்றைய சமூகத்துக்கு என்னெல்லாம் செய்திருப்பார் என்பது அம்பேத்கராகவே படம் முழுக்க சில காட்சிகளில் வருகிறார். தெரிக்கவிடும் வசனங்கள் இருக்கிறது. இது அனைத்து சமூகத்துக்கான படம், ஒரு சமூகத்துக்கான படம் இல்லை. முற்போக்குவாதிகள், அதாவது முற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் வந்து நம்மளை எப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடித்து இது பண்ணுறாங்களோ அதெல்லாம் இந்த இது காண்பிக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து இதுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Mangadu Amman movies Rajaganapathi அவர்களின் தயாரிப்பில், மாங்காடு அம்மன் மூவிஸ் ராஜகணபதி அவர்களின் தயாரிப்பில், காஸ்ட்லெஸ் சிவாகோ அவர்களின் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் அம்பேத்கர் ரிட்டர்ன்ஸ் ஏ படம் என்கிற இந்த திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் இன்றைக்கு வெளியிடப்படுகிறது.
Sir sir mic sir mic sir one second.
அதை வெளியிடக்கூடிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் நம்முடைய நண்பர் செந்தூரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். இந்த திரைப்படம் சமூகத்தில் விழிப்புணர்வை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சி. எது குறித்த விழிப்புணர்வு என்றால், சாதியற்ற ஒரு சமூகத்தை, சமத்துவமான ஒரு சமூகத்தை, சகோதரத்துவமுள்ள ஒரு சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கனவு கண்டார். அதன் அடிப்படையில் அவர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டம் இன்றைக்கு அந்த கோட்பாடுகளை கொண்டிருக்கிறது, அதை வலியுறுத்துகிறது. அந்த கருத்தியலின் அடிப்படையில் இயக்குனர் சிவாகோ அவர்கள் காதல் என்பது மனிதகுலத்தின் உந்து சக்தி, அதுதான் அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. அதனை சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ கொச்சைப்படுத்தக்கூடாது என்கிற கருத்தின் அடிப்படையில் இன்றைய காலச்சூழலில் புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்தால் இந்த சூழலை எவ்வாறு எதிர்கொள்வார் என்கிற அடிப்படையில் இந்த திரைக்கதையை அவர் அமைத்திருப்பதாக கூறியிருக்கிறார். ஒரு விவசாயி புரட்சியாளர் அம்பேத்கராக மாறி இன்றைய சமூக சூழலை எதிர்கொள்ளும் கதையமைப்பை கொண்டதாக இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலத்திற்கு ஏற்ற ஒரு முயற்சி. சிவாகோ அவர்களின் முயற்சி வெற்றி பெற வாழ்த்துகிறேன். அம்பேத்கரைப் போலவே பாத்திரமேற்று உணர்வுபூர்வமாக மிகுந்த ஈடுபாட்டோடு இந்த திரைப்படத்தில் தோன்றியிருக்கிற ராஜகணபதி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் வெற்றி பெறும், வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை சார், ரொம்ப ரொம்ப நன்றிகளுக்கு வார்த்தை இல்லை.